Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸோடு தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சுடிதார் தைக்கும்போது சைடு ஓப்பனில் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஷேப்பே கரெக்டாக வராது. இந்த மாதிரி ஃபிட்டிங்காக எப்படி தைக்கலாம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து சுடிதார் வந்து ஃபுல்லாக எல்லாமே நான் ஜாயின் பண்ணி ஸ்லீவ்லேருந்து அப்படியே தைச்சிக்கிட்டே வர்றேன். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் கிட்ட தைக்க, அதாவது ஆம் ஹோல் கிட்ட நான் வந்து கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து மார்க் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த இதை வந்து லைன் நல்லா போட்டுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைன் போட்டுட்டு, அதாவது ஹிப் ஷேப்பு கரெக்டாக இருக்கணும். நம்ம அந்த ஷேப் தான் கரெக்டாக மெயினாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி அந்த ஸ்ட்ரக்சர் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறணும். இது மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தையல் போடுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தையல் போட்டுட்டு சைடு ஓப்பனுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது ரெண்டையும் கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறணும். மார்க் பண்ணதுலேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு மேலே வந்து நான் கொண்டு வந்த தையலை ஸ்டாப் பண்ணிக்கிறணும். நல்லா பாருங்கள். இப்போ நான் வந்து 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணதை கரெக்டாக இது பண்ணிவிட்டு அங்கேருந்து 1 இன்ச் அளவுக்கு மேலே இருந்தால் போதும். நான் தையலுக்கு வந்து 1.5 இன்ச் விட்டுருக்கேன். அந்த 1.5 இன்ச் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதிலேருந்து 1 இன்ச்சை மேலே வந்து தையல் மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் அந்த ஸ்டிச்சிங்கை வந்து கொண்டு வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நல்லா சின்ன பொடி தையலை போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பிரியாது. இப்போ மறுபடியும் ஸ்லீவ்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ தையல், அதாவது 2-3 தையல் போடுறீங்களான்றதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தையல் போட்டுட்டு எப்படி நம்ம வந்து அதை கொண்டு வரணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது தையல் போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி அந்த ஷேப் தகுந்த மாதிரியே நம்ம அந்த தையலை கொண்டு வரணும். ரொம்ப அகலமாக போட்டுறக்கூடாது. பக்கத்தில் உள்ள தையல் ஒரு 1/4 இன்ச்சுக்கு அளவாக இருந்தாலே போதும். இப்போ அதே மாதிரி தைச்சிட்டு இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு தையல் இருக்குல்ல, அந்த தையலுக்கு மேலே நீங்கள் அந்த தையலை அப்படியே கேர்வ் பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டால் போதும். இந்த இடத்த இது வரைக்கும் நீங்கள் வந்து 2-3 தையல் வந்து இப்படி ரெண்டாவது தையல் போட்டிருக்கீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுட்டாலே போதும். மறுபடியும் நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன். சுடிதார் தைக்கிறது ப்ளவுஸை காட்டிலே ரொம்ப ஈஸிங்க. நல்லா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்து பொறுமையாக தைக்கிறதுல தான் இருக்குது. பார்த்திங்களா, நான் அதே இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன்னா இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறதுல இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த நம்ம ஃபஸ்ட்டு தையலோட எண்டிங் பாயிண்ட் இருக்கும். இப்போ நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அதாவது சைடு ஓப்பன் அடிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு 1.5 இன்ச்சா 1 இன்ச்சான்னு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்குறோமோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிளாத்தை கெட்ட பக்கமாக இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிறணும். ரொம்ப பொடிசாக ஃபோல்டு பண்ணுறதை காட்டிலையும் இப்படி ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது அதோடய ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நான் எந்த அளவுக்கு தைச்சிருக்கேனோ அதே அளவுக்கு நம்ம மடித்து கொண்டு வந்துட்டு அந்த தையலோட எண்டிங் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு நம்ம 1.5 இன்ச்சுக்கு அகலத்துக்கு நம்ம வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் தையல் போட்டுவாங்க. தையல் போட்டுட்டு இந்த சைடு உள்ள கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டிங் தகுந்த மாதிரி இந்த பக்கம் உள்ள டாப்புக்கு நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணுறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு தையல் போட்டுட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த டாப்பை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு அதாவது அந்த சைடு ஓப்பன்ற அந்த ஷேப் வந்து உங்களுக்கு தெரியும், கரெக்டாக அந்த மாதிரி பா ஷேப்புக்கு வரும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு தையலை இப்போ இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு நம்ம வந்து விட்டுருப்போம், அந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ அந்த தையலை வந்து நேராக கொண்டு வரணும், கிராஸாக இல்லாமல் நேராக கொண்டு வரணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இது நல்லா தைக்கிறவங்களுக்கே இந்த மிஸ்டேக் விடுவாங்க. நம்ம பொறுமையாக தைக்கிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தையலை கொண்டு வந்துட்டு மறுபடியும் ப்ரெஷரை தூக்கி விட்டு இப்படி கிராஸாக நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத்தை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம ஃபோல்டு பண்ணி ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கிட்டே வரணும். சுருக்கம் இல்லாமல் தைக்கிறதுல தான் நம்ம வந்து நல்லா தைச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு பக்கம் தான் தையல் போட்டிருக்கோம். நம்ம ரெண்டு பக்கம் தையல் போடும்போது அதோடய ஃபினிஷிங் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு பக்கம் தையல் போட்டு காட்டுறேன். கீழேருந்தே கொண்டு வாங்க. சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா இப்போ தைச்சிக்கிட்டே வரும்போது அந்த டாப்பை வந்து இன்னொரு கையை வச்சு பிடிச்சி இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ தைச்சிட்டு கரெக்டாக அந்த எண்டிங் இருக்குல்ல, இந்த இடத்துல அந்த தையலை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு மறுபடியும் ப்ரெஷரை தூக்கி விட்டு டாப்பை வந்து இந்த பக்கமாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு மட்டும்தான் நம்ம வந்து பா ஷேப்புக்கு அடிக்கணும். செகண்ட் தையல் வந்து அந்த வி ஷேப்புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டே வரணும்.
இப்போ தைச்சதுக்கப்புறம் அதோட ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சுடிதார் வந்து ப்ளவுஸை காட்டிலையும் சுடிதாரோட ஸ்ட்ரக்சர் தான் நம்மளுக்கு வந்து போடும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹிப் கிட்டேலாம் அந்த ஷேப் இருந்தால் மட்டும்தான் சுடிதார் வந்து பார்க்க லுக்காக. நம்ம கிளாத்து வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வாங்குகிறோம் இல்லை சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்குகிறோன்னாலுமேவும் நம்ம தைக்கிற எந்த துணியாக இருந்தாலும் நம்ம தைக்கிறதுல தான் அதோட பெஸ்ட்டு வந்து இருக்குது. இப்போ அந்த சைடு ஓப்பன் கிட்ட பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி சுடிதார் தைங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த சைடு ஓப்பன் பார்த்தீங்களா எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக இருக்குதுன்னு. இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.